ராபர்ட், போர்ட்ஃபோலியோ வந்து விட்டது. ஸ்டேபிளாக தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறத ஒரு மெசேஜை இந்த போர்ட்ஃபோலியோவே சொல்லுது அப்படிங்கிறது தான் இதற்கு முன்பு பேசினவங்களும் சொன்னாங்க, இந்த போர்ட்ஃபோலியோவும் சொல்லுது. காங்கிரஸ் எப்படி பார்க்கிறது?
இல்லை, இது எதிர்பார்த்த ஒரு போர்ட்ஃபோலியோ தான். இது என்ன நாங்கள் புரிஞ்சுக்கிறோன்னா, இதில் இந்த கூட்டணி கட்சிகள் மிகவும் சப்ரஸ் ஆயிருக்காங்கன்ற மட்டும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சப்ரஷன் வந்து எவ்வளோ நாள் நீடிச்சிருக்குன்றது எனக்கு தெரியல. ஏன்னா பிஜேபி ஆட்சி இன்னைக்கு இருப்பதற்கு இரண்டு மாநில கட்சிகள் தான் காரணம். அது டிடிபியும் ஜேடியும். இந்த ரெண்டு கட்சியும் இல்லைன்னா நீங்கள் ஆட்சி இருக்காது. அப்போ இந்த இரண்டு கட்சிகளுக்கும் அவங்க கேட்ட மினிஸ்ட்ரிஸை கொடுத்துருக்குறாங்களா, இல்லை அவங்க கூட காம்ப்ரமைஸ் பேசி கொண்டு போகிறாங்களான்றது நமக்கு போக போக தான் புரியும். அப்போது இந்த கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்படுவதற்கு இது முதல் படியாக இருக்கும்னு நாங்கள் பார்க்குறோம். இந்த ஆட்சி அஞ்சு வருஷம் ஸ்டேபிள் கவர்மெண்ட் எல்லாரும் பேசினாங்க. எங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் என்ற நம்பிக்கை சுத்தமாக காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாது. அதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
அப்படின்னா இந்த டிமாண்ட்ஸ் அவங்க ஏத்துட்டு இருந்திருப்பாங்க, போர்ட்ஃபோலியோ நிறையா மாற்றிருக்கலாம். ஹை எண்ட் போர்ட்ஃபோலியோ எதுவுமே கைமாறலை, இவங்க அதே ஆட்களை அப்படியே ரிட்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க அதே ஸ்டைலில் ரன் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய கவர்மெண்ட் அவங்களுடைய கவர்னன்ஸ் அப்படிதான் இருக்க போகுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அது அதுவும் ஒரு மெசேஜை சொல்லுதுல்ல இந்த போர்ட்ஃபோலியோ.
இல்லை இல்லை அதே ஸ்டைலில் நீங்கள் கவர்னன்ஸ் ரன் பண்ணீங்கன்னா தான் பிரச்சனையே. இங்கே நீங்கள் அதே ஸ்டைலில் ரன் பண்ண முடியாது இந்த இந்த என்டிஏ கவர்மெண்ட்டில். ஏன்னா இது நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்பதை தாண்டி இது நிதிஷ் டிபெண்டன்ட் அலையன்ஸ், இது இது நாயுடு டிபெண்டன்ஸ் அலையன்ஸ் அலையன்ஸ் இது அப்படின்றத அவங்க மறந்துடக்கூடாது. அப்படி மறந்து அவங்க செயல்படுறாங்கன்னா இது விரிசலுக்கு இது முதல் படியாக இருக்கும்னு நான் நாங்கள் நினைக்கிறோம் முதல்ல. ரெண்டாவது, நீங்கள்
ஏ அவங்க கூட்டணிகள் வந்து போஸ்ட் போல் அலையன்ஸில் வர்றதுங்கிறது இயல்பான ஒன்று தானே, அதனால அதை டிபெண்டாகவும் பாத்திர முடியுமா என்ன?
இல்லை நீங்கள் இது இப்படி இருந்துட்டா பிரச்சனை இல்லை, நிச்சயமாக டிபெண்ட் தான்.
ரெண்டு டிபெண்ட் இருக்கு.
நீங்கள் நிதிஷ்குமாரும் நாயுடு டிபெண்ட் பண்ணி தான் ஆட்சி நடக்குது இன்னைக்கு. இப்போ இவங்க இல்லைன்னா என்ன ஆகுன்றதுக்கு தெரியாது. அண்ட் ரெண்டாவது, நீங்கள் இன்னொன்று பார்க்கணும். நீங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது யூபிஏ, அதில் தமிழ்நாடு கொடுத்த முக்கியத்துவம் என்னென்னு இருக்குது. முக்கியமான கேபினெட் அமைச்சர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டிலிருந்து போனவங்க. யூபிஏ ஒன்றும் சரி, யூபிஏ ரெண்டும் சரி. நாங்கள் தமிழர்களுக்காக உயிரை கொடுப்போம்னு சொல்கிற பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன விதமான முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்றதை பதில் சொல்லணும். இங்கே வந்து அண்ணாமலை இருக்கிறாரு, தமிழிசை இருக்கிறாங்க. எங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து முரண்பாடு இருக்குது, கொள்கை முரண்பாடு இருக்குது. பட் இருந்தாலும் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் அதிகமான வாக்கு வங்கியை கொடுத்தது ஓபிசி. ஆனால் அந்த ஓபிசிக்கு தமிழ்நாட்டில் எந்த விதமான ரெப்ரசன்டேஷனும் இல்லை என்பதை மறந்துடக்கூடாது. அப்போ நீங்கள் எல்முருகன் கொடுக்குறீங்கன்றது ஓகே, நாங்கள் அதை மறுக்கல. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வாக்கு அதிகமான ரைஸ் இந்த முறை ஓபிசி கிட்ட வந்திருக்கு. அப்போ அதுக்கு ஏன் நீங்கள் கொடுக்கலன்றதை நாங்கள் கேட்குறோம். நாங்கள் இதில் மிகப்பெரிய பாரபட்சம் காமி காண்பிக்கப்படுகிறது. நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் கொடுக்குறீங்க, அஸ்வினி வைஷ்ணவ் கொடுக்குறீங்க, ஜெய்சங்கர் கொடுக்குறீங்க, இவங்கெல்லாம் பைபாஸில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்போது எங்கள் அக்கா வந்து தமிழிசை ரோட்டில் அடி வாங்கணும், ஆனால் வந்து உங்களுக்கு அமைச்சரில் உட்காரதுக்கு வந்து இவங்க வருவாங்களா? அப்போ இதுதான் வந்து பிஜேபியினுடைய சமூக நீதிக்கு எதிரான பார்வை நாங்கள் பதிவு செய்கிறோம். காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் அப்படி செஞ்சதே இல்லை. நீங்கள் யூபிஏ ஒன் எடுங்க, யூபிஏ டூ எடுங்க, எல்லா சமூகங்களுக்குமான ஈக்குவல் ரெப்ரசன்ட் கொடுத்து வச்சிருக்கோம் நாங்கள்.
இந்த இந்தியாவில் இருபது விழுக்காடு இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ஆனால் ஒருத்தர் கூட இஸ்லாமியர் கிடையாது இந்த அமைச்சரவையில். அப்போ இதுதான் இவங்களுடைய பார்வையா அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ இந்த அமைச்சரவை வந்து எதிர்பார்த்த ஒன்று தான். இந்த நான் சொல்றேன், இந்த அமைச்சரவை உருவானது தான் இந்த கூட்டணிக்குள்ள விரிசலை ஏற்படுத்துறதுக்கு முதல் படியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அவங்க அப்படி பார்த்திருந்தாங்கன்னா நிறைய இதுக்கு முன்னாடி வந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கத்தானே செய்யுது. அப்ப சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருடைய வரலாறு அடிப்படையில பார்க்கும்போது அவங்களும் லேசுப்பட்டவங்க இல்லை.
ஆமாம்,
அவங்க காம்ப்ரமைஸ் ஆகி போறாங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஒன்று டூ ஃபார்ட்டி இருக்கு, ஒரு தேர்ட்டி டூ சீட்ஸ் தான் அவங்களுடைய சிக்கல் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கிறதா அதை இல்ல அவங்க வந்து அதே கவர்மெண்ட்டை ரன் பண்ண போறாங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்க கூட இருந்தாலும் எங்க ஸ்டைல்ல தான் நாங்க ரன் பண்ண போறோங்கிற மெசேஜை சொல்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை அப்படி நீங்கள் ரெண்டு பார்வையும் பார்க்க முடியாதுன்னு தான் என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. இது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இந்த மாதிரியான ஒரு சுமூகமான போக்கு இருக்கும். அதன் பிறகு அவங்க டிமாண்ட்ஸை நிச்சயமாக வைப்பாங்க. ஏன்னா அந்த மாநிலத்துக்கான தேவையை மையப்படுத்தி தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க. சந்திரபாபு நாயுடுக்கு பிஜேபி தேவையே இல்லை. பிஜேபியோடைய சப்போர்ட் இல்லாமலே ஆந்திராவில் முதலமைச்சராக இருக்க முடியும் அவரால். அவர் பெரும்பான்மை சீட்டில் வெற்றி பெற்றிருக்கார். அவருக்கு பிஜேபி தேவையில்லை களத்தில். அப்போது சந்திரபாபு நாயுடு எதுக்கு பிஜேபி போய் காலை நிற்கணும்? அவர் நிச்சயமாக ஓராண்டுக்குள்ள கோரிக்கை வைப்பார். அது அமராவதிக்கான நிதி திட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து சிறப்பு அந்தஸ்தாக இருக்கலாம். அப்போ பிஜேபி நிலைப்பாடு என்ன அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்படும். அன்னைக்கு ஒரு விரிசல் வரும். அந்த விரிசல் வந்து எங்கே போய் முடியுன்றது மக்கள் பார்க்க தான் போகிறாங்க. அப்போ இந்த ஆட்சி அஞ்சு வருஷம் நிற்குன்றதுல சுத்தமாக எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன இன்னொரு விஷயம் என்ன பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொன்னாங்கன்னா ஒரு கோட் சொன்னாங்க. அது என்னன்னா மினிமம் கவர்மெண்ட் மேக்சிமம் கவர்னன்ஸ்னு சொன்னாங்க.
கவர்னன்ஸ்
அன்னைக்கு ஆட்சியில் உட்காரும் போது நாற்பத்தாறு மினிஸ்டரோட தான் திரு நரேந்திர மோடி உட்கார்ந்தார். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அது எழுபது வரைக்கும் போச்சு. இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு வரைக்கும் போயிருக்கு. அப்போ நீங்க செட் பண்ண கோல் போஸ்டையே நீங்களே மதிக்கிறது இல்லை. அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க காம்ப்ரமைஸ்க்காக அல்லது உங்களுடைய எக்ஸ்டென்ஷனுக்காக நீங்க எதை எந்த எந்த லெவலுக்கும் போவீங்க, நீங்க ஒரு பலவீனமான அரசாக இருக்கிறீங்கன்றது இதெல்லாம் நிரூபிக்குது.
இல்ல, இதை இல்ல பலவீனம் அப்படின்னு எப்படி பார்க்கணும்னா, இப்ப ஒருவேளை இதுல இருக்கிற மெயின் போர்ட்ஃபோலியோ ரெண்டு எடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா, அதுக்கு தான் கோல்லாம் தேடி கண்டுபிடிச்சு நான் அந்த கொஸ்டினா ரைஸ் பண்ணேன். ஏன்னா இங்க பேசு பொருளா இருந்தது கோல், மைன், ஸ்போர்ட்ஸ் எல்லாம். இப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் நான் வந்து ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் போர்ட்ஃபோலியோக்குள்ள கூட போகல, அதுக்கு அடுத்த கோல் மைன்ஸ்க்கே அவங்க தயாரா இல்லை அப்படிங்கும் பொழுது அவங்க எல்லா போர்ட்ஃபோலியோவையும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் மற்றதை வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த போர்ட்ஃபோலியோ வச்சு நாம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அப்ப கூட்டணி கட்சிகளை எப்படி டீல் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு மெசேஜ் இருக்குல்ல அதுக்குள்ள.
அதுதான் பிஜேபி டாமினண்டா இருக்கான்னு சொல்றேன். இந்த இந்திய அலையன்ஸ்ல, நிதிஷ் டிபெண்டன்ட் அலையன்ஸ்ல, நாயுடு டிபெண்டன்ட் அலையன்ஸ்ல பிஜேபி டாமினண்டா இருக்காங்கன்னு சொல்றேன். இந்த டாமினன்ஸ் ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு நாங்கள் சொல்றோம். நாங்க அதே மாதிரி இவங்க மற்ற சமூகங்களை தலித் சமூகத்தை சார்ந்தவங்களுக்குலாம் ஏதோ கொடுக்கணுமே கொடுத்துருக்காங்க. நீங்க ஜித்தன் ராம் மஞ்சிக்கு எதுக்கு எம்எஸ்எம்இ கொடுக்குறீங்க? நீங்க நீங்க இன்னொரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி கொடுக்கலாம்ல. அப்போ நீங்க தலித்துகளுக்கும் எதிராக செயல்படுறீங்க, நீங்க ஓபிசிக்கு எதிராகவும் செயல்படுறீங்க. உச்சபட்ச அதிகாரத்தில் உள்ள எல்லா அமைச்சரவையிலுமே உயர் சாதி தான் இருக்கிறாங்க. அப்போ ஓபிசி எஸ்சிக்கு என்ன ரெப்ரஸன்டேட்டிவ் அவங்க தான் சொல்லணும்.
காங்கிரஸ் இந்த மூவ் இருக்குல்ல, இந்தியா கூட்டணி வந்து நாளைக்கு ஸ்ட்ராங்கா ஆயிடுவாங்க. ரெண்டு தடவை பிரியன் சார் அதை அழுத்தி சொன்னார். அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கிறத ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த லீடர்ஸ் இன்னும் ஒரு படி மேலே போய் ரவீந்திரன் துரைசாமி வந்து அதுக்கு ஹெட் யாரு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் குழப்பம் இருக்கு. தேர்தல் பரப்புரையில தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அந்த குழப்பம் அவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத காங்கிரஸ் இது உண்மைதானே? யார் யார் லீட் பண்றா, இது வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவீங்க?
இல்லை
நீங்க சொல்றீங்கல்ல இது ஸ்டேபிள் கவர்மெண்ட் இல்ல, அப்ப இது இது நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் நிக்குதுல, அந்த கொஸ்டின் மார்க்குக்கு என்ன பதில்?
இல்லை நாங்கள் இதை பல முறை சொல்லிட்டோம். இந்தியா கூட்டணியுடைய கன்வீனராக எங்கள் தலைவர் கார்கே தான் இருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய சொல்லுக்கு தான் எல்லாரும் அவர் வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு முறை மீட்டிங் சந்திச்சாங்க. எலெக்ஷனுக்கு பிறகும் சரி, எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சரி. யாரும் அதை பாய்காட் பண்ணவும் இல்லை. நம்பர் ஒன். ரெண்டாவது, உங்களுக்கு இந்த இந்தியா கூட்டணி பலமாக தான் இருக்கிறது என்பதற்கு இவங்க சந்திச்ச அத்தனை கூட்டங்களும் நிரூபித்துக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ட் மூன்றாவது, உங்களுக்கு வரக்கூடிய ஜார்க்கண்ட், ஹரியானா, மகாராஷ்டிரத்தில் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. இந்த கூட்டணி ஒருபோதும் உடையாது. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அது வந்து உங்களுக்கு சரத்பவாரா இருக்கட்டும், உத்தவ் தாக்கரேயா இருக்கட்டும், இவங்களுக்கு காங்கிரஸ் கூட இருந்தால் தான் அங்கே அதிகமான தொகுதியில் வெற்றி பெற முடியும் என்கிற சூழ்நிலை அங்கே இருக்கு. ஹரியானாலையும் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கிறது. இன்னைக்கு ஹரியானால ஓரளவுக்கு சீட்ஸ் அதிகமாக வந்ததுக்கு காரணம் இந்த அலையன்ஸ் தான். அது டெல்லியில் ஒர்க் அவுட் ஆகலை, ஆனால் ஹரியானா ஒர்க் அவுட் இருக்காது, மறந்துடக்கூடாது. அப்போ இந்த அலையன்ஸ் நீடித்து நீடித்தா தான் அவங்க செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் கூட அவங்க பாதுகாக்க முடியுன்ற நிலைமை இருக்கிறதுனால அப்போ இந்தியா கூட்டணி உடைய வாய்ப்பே இல்லை. நாங்கள் பலமாக தான் இருப்போம். அப்போ பாராளுமன்றத்தில் உட்காரும் போது ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக உட்கார்ந்து பிஜேபியினுடைய அனைத்து மக்கள் விரோத சட்டங்களையும் எதிர்ப்போம் நாங்கள்.